சலைவரி கிளாண்ட் எல்லாமே வந்து நம்மளுக்கு உமிழ்நீர் வந்து நம்மளுக்கு சுரக்கக்கூடிய அந்த இது, அதுக்கு ப்ராப்பரா நம்மளுக்கு வந்து வெயில் சத்து எல்லாமே நம்மளுக்கு தேவைப்படும் போது தான் அது ஃபுல்லா நல்லா ஆக்டிவா நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகும். சரியா? அதே மாதிரி சுகர் உடம்புல இருந்துச்சு அப்படின்னா வாய் வறட்சி ஏற்படும் பாத்தீங்களா? அப்போ நம்ம வந்து யோசிக்கணும், நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டு அது எல்லாத்தையும் கொஞ்சம் வந்து நேச்சுரலா கொஞ்சம் நீங்க டவுன் பண்ணி கம்மி பண்ணி சாப்பிட்டீங்க, அந்த வெள்ளை சர்க்கரை எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க. சரியா? அதெல்லாம் வந்து இன்னும் ட்ரை ஆக்கும். அதுக்கு பதிலாக பனங்கற்கண்டு இது மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்வீட்ஸ் சாப்பிட்றதையும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. அதுக்கு பதிலாக வந்து கொஞ்சம் கல்லுப்பு இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் நேரம் நாக்குல நீங்க வச்சீங்க அப்படின்னாலும் உமிழ்நீர் வந்து நல்லா சுரந்து வர ஆரம்பிக்கும். ஒரு நாளைக்கு சும்மா ஒரே ஒரு கல்லுப்பு கொஞ்ச நேரத்துக்கு நாக்குல வைங்க, ஒரு 2-3 நாள் மட்டும் வைங்க, அதுக்கே உங்களுக்கு நல்லா சலைவரி செக்ரேஷன்ஸ் நல்லா ஸ்டிமுலேட் ஆக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா வந்து வெயில் படுற மாதிரி டெய்லி நில்லுங்க. வெயில் படுற மாதிரி நின்னீங்க அப்படின்னா தான் சலைவரி கிளாண்டு எல்லா கிளாண்டும் நம்மளுக்கு வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும், நல்லா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் வெட்டி வேறு, விலாமிச்சு வேறு, உடம்புடைய உஷ்ணத்தை வந்து நல்லா குறைக்கிற மாதிரி ஏதாவது தண்ணியில வந்து போட்டு குடிக்கிறது, தண்ணியில ஊற வச்சு குடிக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பாடி ஹீட் குறைஞ்சிருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு சலைவரி செக்ரேஷன்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லாட்டி எங்களுடைய ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல லிவர் டானிக்ஸ்லாம் இருக்கு. லிவர் டானிக் எடுக்கிறப்பையும் உங்களுக்கு சலைவரி செக்ரேஷன்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். இது சின்ன ப்ராப்ளம் தான், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. கரெக்டா ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா சரியாயிடும்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032.